பொறுத்தவரை என்னென்னா, ஐயா வே இமானுவேல் சேனாரை ஒருத்தவங்க தவறாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணங்களை மாற்றணுன்ற எண்ணங்கள் தான் எனக்கு வந்து தோணுது. அதனால தான் தொடர்ந்து சமூக தளங்களில் ஒவ்வொரு கருத்துக்களும் நம்ம பதிவு செய்யும் போது ரெண்டு தலைவர்களுக்குமே மதிப்பு மரியாதை கொடுத்து தான் நம்ம வந்து பேசுகிறோம். நம்ம வந்து ஒரு தலைவர் மட்டும் என்ன நம்ம நினச்சா பேசலாம்ல. இப்போ நான் நினச்சா பேசலாம், மற்றவங்க நான் சௌத்ரி அண்ணன் சொன்ன மாதிரி இமானுவேல்னு சொன்ன மாதிரி நம்ம வந்து முத்துராமலிங்கம் சொல்கிறது எவ்வளோ நேரம் ஆக போவோம். இதில் ஒன்றும் பெருசாக வந்து கிடையாது. அப்போ இதுலேருந்து என்ன பிரச்சனை, ஒரு சின்ன ஈகோ தான். அதான் என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, 2 தினங்களுக்கு முன்பு ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருந்தோம். அதாவது சுல்தான் அண்ணனுடைய அந்த நிகழ்வில் நாங்கள் யதார்த்தமாக அண்ணன் சௌத்ரி அவர் வந்து சந்தித்த அந்த வீடியோ, அண்ணன் பேசினது, சாதி கடந்து அதாவது அண்ணன் தம்பியாக சகோதரமாக வந்து நிற்கிறது தான் நம்மளோட நோக்கம் அப்படின்றதான் நிறையா பேசி வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ இந்த இரண்டு சமூக மக்கள் மத்தியிலையும் அதிகமாக பகிரப்பட்டு பாராட்டுகள் எவ்வளவோ வந்தது. அந்த சமூக தரப்புலேருந்து பரவாயில்லண்ணே, நல்ல ஒரு இதாக இருந்துச்சு, எப்போவுமே அவரை திட்டி வீடியோ போடுவீங்க, சந்தித்து நீங்கள் மனசு விட்டு பேசணும் வந்து இந்த ஒற்றுமை தேவை விரும்புகிறோம் அப்படின்னு இதே அந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க, பாராட்டியிருந்தாங்க. அதே போல் என் சமூகத்தை சார்ந்தவங்களும் பாராட்டால் செஞ்சாங்க. ஒரு சில பேர் இருந்தாலும் சௌத்ரி போன்ற நபர்லாம் வந்து நம்பக்கூடாது, அவங்களாம் வந்து காரியத்துக்காண்டி பண்ணுவாங்க வைப்பாங்க, ஆனால் அவங்க மக்களை தூண்டுறதே அவர் தான் அப்படி இப்படின்னு நிறையா சௌத்ரி அண்ணனை பற்றி நம்மள்கிட்ட கருத்துக்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம சமூக இளைஞர்கிட்ட நான் சொல்ல வர விஷயமும் சரி, இல்லை மறு சமூகத்தை சார்ந்த இளைஞர்கிட்டையும் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை வேறு மாதிரியான திசை திருப்பி கொண்டு போகக்கூடாது. அந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு சமரசத்துக்கு கொண்டு வாரது அப்படின்ற விஷயத்தை முன்னெடுக்கணும் தான் என்னோட நோக்கமாக வந்து இருக்கும். நம் சமூகம் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டாலும் நம்ம ஆள்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல முழுமையாக வந்து நம்ம நிற்போம், அதுக்கு உறுதுணையாக போராடுவோம். இதே நம்ம ஆளுங்க மேலே தவறு இருக்கும் பட்சத்திற்கு அதற்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒதுங்கியே வந்து நிற்போம். அப்படி தான் இது வரைக்கும் நம்ம நிலைப்பாட்டில் கொண்டு போயிருக்கோம். ஆனால் மற்றவங்க எப்படியோ அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க ஆதரிக்கிற மனப்பான்மை அது அவங்களுக்கு இருக்கும். அது நம்மளோட நோக்கம் வந்து கிடையாது. ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களில் எண்ணற்ற பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐயா வே இமானுவேல் சேகரனார் வந்து தரைக்குறவாக இழிவாக நிறையா வந்து பேசிட்டு வந்தது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக பேசுனது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அண்ணன் சௌத்ரி தேவரும் அவர் சிகராஜாவும் பேரை சொல்லாமல் சொல்லி சில விஷயங்கள் பேசினா சொன்னோம். அப்போ இந்த சிக்கலை உடைக்கணும். அதாவது என்ன பண்ணுறது, அதாவது ஒருவர் வந்து ஒரு தலைவரை, இப்போ அண்ணன் சௌத்ரி தேவருக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் தினேஷ் மல்லருக்கும் என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி, எதுவும் தனிப்பட்ட விரோதமா தனிப்பட்ட சண்டையா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவர் ஒரு மையப்புள்ளியில் வந்து நிற்கிறார். அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் சார்ந்து நிற்கிறாரு, ஐயா முத்துராமலிங்க தேவர் அப்படின்ற நிலைப்பாட்டில் வந்து நிற்கிறாரு. நான் வந்து ஐயா வே இமானுவேல் சேகரனார் அப்படின்ற நிலைப்பாட்டில் நான் வந்து நிற்கிறேன். அப்போ இந்த ரெண்டு பேரும் நிற்கிறதோட கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சமூகமாக ஒரு சமூக தலைவர்களை தூக்கி பிடிச்சதாக யாரை பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாதுன்றதுல எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. சில விஷயங்கள்ல பேசும்போது தான் இங்கே வந்து சிக்கல் ஒன்று உருவாது. அதை தாண்டி அண்ணன் தம்பி சகோதரத்துவம் என்பது அது எல்லா சமூகத்திலையுமே இருக்கும். ஏன்னா எத்தனையோ இடங்கள்ல இந்த அகமுடையார் கம்யூனிட்டினே அவங்க தேவேந்திர சமுதாயம் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கண்ணே. அந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பிரச்சனைனால அவங்க தான் வந்து உதவுவாங்க, பொருளாதார ரீதியாக அந்த இதாக வந்து உதவுவாங்க. அதே போல் அவங்களுக்கும் வந்து நாங்கள்லாம் உதவி இருக்கோம். அந்த மாதிரி அண்ணன் தம்பியாக இருக்கும். அப்போ இதை தாண்டி சாதியை தாண்டி மனிதாபிமானம், சகோதரத்துவம், நட்பு அப்படின்ற விஷயம் நிறையா விஷயங்கள் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நோக்கி தான் வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு கொண்டு போகணும் நம்ம முயற்சித்தோம். அதே போல் அண்ணன் சௌத்ரி தேவரை வந்து நம்ம சந்தித்து பேசும்போது நிறையா விஷயங்கள், ஆனால் நீங்கள் ஏன் இந்த சமூகத்தின் மீது இந்த ஒரு வன்மத்தை கொள்றீங்க, ஏன் ஒரு தலைவரை வந்து இப்படி சொல்கிறீங்க, இவரை வந்து இமானுவேல்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் அந்த எண்ணங்களுக்கும் போது அப்போ அவர் அதை அவர் பாதை மாறினதை சில விஷயங்கள் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் அதை தான் சொல்கிறோம். ஆனால் இல்லை, ஒரு தலைவரோடைய நீங்கள் ஒரே பக்கத்தை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. என்றைக்காவது பொது மேடைகளில் இந்த மாதிரி வந்து என்னை போன்ற நபர்களாக மற்ற நபர்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து இப்போ நாங்கள் நினச்சிருந்தா நீங்கள் சொல்கிற மாதிரி இமானுவேல் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிருங்க, நாங்கள் நினச்சா முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நாங்கள் கடந்து போகலாம். நான் ஏன் இது வரைக்கும் ரெண்டு பேத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம்? அதாவது மறைந்த தலைவர்கள் ஐயான்ற வார்த்தை நமக்கு பெரும்பாலும் உடன்பாடு கிடையாது. ஆனால் மூத்தவர்கள், சரிங்களா, தாத்தா வயசு. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? நான் நினச்சிருந்தா எங்கள் தலைவரை ஐயா வே இமானுவேல் சேகரனார் முத்துராமலிங்கம் அப்படின்னு நான் வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு போயிடலாம். ஆனால் அது வந்து அந்த சமூகத்தில் வந்து ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்தும், அவங்க வந்து சிக்கலை உருவாக்கும். இப்போ இதில் என்ன குறைஞ்சு வர போகிறோம்? ஐயான்ற ஒரு வார்த்தை சொல்கிறது என்ன அவ்வளோ ஒரு இதுவா, இல்லை அவங்க வந்து ரொம்ப தூக்கி பிடிக்கும், அதெல்லாம் கிடையாது. இரண்டு பேருமே இறந்த ஒரு தலைவர்கள். அதனால ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்றதுலையும் நான் ஒன்றும் குறைஞ்சு போகிறது கிடையாது. அப்போ சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை தான் ஒரு மனுஷனுக்கு அது ஜாதி பிரச்சனையாக உருவாக்குது. இப்போ எல்லாருமே பதிவு செய்யும் போது இமானுவேல் சேகரனார் அப்படின்ட்டா வேலை முடிஞ்சு போகுது. சரிங்களா? அந்த வன்மம் தான் ஏன் அப்படின்றத கேட்குறேன். இப்போ முத்துராமலிங்க தேவர் என்பது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அவரோட பேருக்கு பின்னாடி அந்த பட்டத்தை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு ஐக்கனாக மாறிடுச்சு. சரிங்களா? அதை நம்ம வந்து அழிக்க முடியாது. சரிங்களா? அப்போ அதை உச்சரித்து தான் சொல்லணும். முத்துராமலிங்க தேவர்னா முத்துராமலிங்க தேவர் தான் அப்படின்றத அந்த பேருக்கு பின்னாடியே கெஜெட்லேருந்து எல்லாமே இருக்குது அப்படிங்கும்போது அப்போ அதை தான் நம்ம மென்ஷன் பண்ணி ஆக வேண்டியிருக்கு. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் ஐயா வே இமானுவேல் சேகரன், ஏன் அந்த வேன்னு சொல்கிறேன் அப்படின்னா வேதநாயகம்ன்ற பேர் எந்த கிறிஸ்தவத்துக்காக இருக்குமா? நீங்கள் நல்லா பாருங்கள். அப்போ பூர்வீகமாக ஆரம்ப காலகட்டங்களில் அவங்க வந்து இந்துவாக இருந்திருக்காங்க. இடைப்பட்ட காலங்களில் வேணுமா அவர் கிறிஸ்தவராக தழுவப்பட்டிருக்கலாம். ஆனால் ஐயா இமானுவேல் சேகரனார் இறக்கும்போது அவர் ஒரு இந்துவாக தான் இறந்திருக்கிறாரு. அந்த இறப்பின் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த நினைவிடத்தில் வந்து அடக்கம் பண்ணக்கூடாதுன்னா அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் எதிர்த்தான் உடனே நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பேசியிருக்கோம். சரிங்களா? அப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போ இந்த விஷயங்கள் தான், அதாவது ரெண்டு பேரும் ஒரு ஒவ்வொரு மையப்புள்ளியில் நின்றுட்டு ஒரு தலைவர்களை வந்து விமர்சனம் செய்கிறனால நம்ம வந்து எதையும் வந்து சாதிக்க போகிறது கிடையாது. அதுதான் நம்ம வந்து அண்ணன்ட்ட வந்து பேசணும், அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது இது வந்து ஒருத்தரை பக்கத்துலேயே உட்காராமல் அவங்கள பற்றி அவங்கள தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து வெளி உலகத்துலேருந்து நான் ஒரு பகுதியில் இருந்துக்கிட்டோம், அவர் ஒரு பகுதியில் இருந்துக்கிட்டோம், மாற்றி மாற்றி பேசுகிறங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அந்த பிரச்சனை உருவாக்கும். இப்போ அந்த இடத்துல வரும்போது நான் நினச்சிருந்தா கூட எந்திரிச்சு போயிருந்திருக்கலாம். இல்லை நான் பேச போகும்போது திடீர்னு அவர் வந்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவார்னு தெரியாது இல்லையா, அதை வந்து எங்களுக்கு பிரச்சனை பண்ண வந்துட்டான் அப்படின்ட்டு அண்ணோட மனநிலை என்ன இருக்குது தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம பேசாமல் இருந்தோம். அதற்கப்புறம் அவர் வயசு வித்தியாசம் இல்லாமல் அந்த ஈகோ பிரச்சனை இல்லாமல் தம்பி தினேஷ் தானே அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வர்றாங்க. அதுக்கப்புறம் சகஜமாக உட்காந்து பேசுகிறோம். அப்போ நம்ம அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், அந்த போய் பேசணும்னு தோணுச்சுனே, ஆனால் இருந்தாலும் உங்களோட மனநிலை எப்படின்னு எங்களுக்கு தெரியாது, அதனால தான் சரி அதுவும் போலீஸ் இருக்காங்க, ஏற்கனவே இங்கே போலீஸ் இந்த நிகழ்ச்சியில் வேறு ரொம்ப நெருக்கடி கொடுத்துருக்காங்க உங்களோட நிகழ்வில், வேறு ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் வந்துடக்கூடாதுன்றதான் அடிப்படையில் இருந்தோம் அப்படின்னு பேசணும். இல்லை தம்பி அதை தாண்டி உங்கள் மீது வந்து ஒரு பாசம் இருக்குது தம்பி, ஒரு மரியாதை இருக்குது தம்பி அப்படிங்கும்போது அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அண்ணன் மீது இருந்த அந்த வெறுப்புணர்வோடு வந்து இன்றைக்கி வந்து கரையப்படுது. சரிங்களா? அவர் மாற போகிறாரா இல்லை இனி அடுத்து வந்து இந்த இரு சமூகத்துக்கான இணக்கத்தை வேலை செய்ய போகிறாருன்றது கிடையாது. நான் சொல்கிறேன், அதாவது வந்து என்னோட எண்ணங்கள் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன், இதான் என்னோட எண்ணங்கள். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணன் திருமாறன்ஜியோட வந்து பார்த்தீங்கன்னா இமானுவேல் சேர்னாரை கொஞ்சம் தரைக்குறவாக தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அவரே நம்ம வெளிப்பார்வையிலேருந்து பார்த்தா அண்ணன் திருமாறன்ஜி அவர்களுக்கு எதிராகவும் நம்ம நிறைய வீடியோ வந்து போட்டிருந்துருக்கிறோம், கடுமையாக வந்து பேசியிருந்திருக்கிறோம். அதற்கப்புறம் அவர் பக்கத்தில் போனதுக்கப்புறம் அவரோட குணங்கள் வந்து தெரியுது. இன்றைக்கி வந்து எப்படி சொல்ற அண்ணன் தம்பியாக உரிமையாக வந்து அப்போ இது வந்து பேச்சுவார்த்தையில் இருந்தால் தான் ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ரெண்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கலை கூட பேசி சமரசம் வந்து செய்ய முடியும். இப்போ நிறைய பேரோட ஒரு இது குற்றச்சாட்டு என்னன்னா, எதுக்கெடுத்தாலும் போலி பிசிஆர் போடுறாங்க, போலி பிசிஆர் போடுறாங்க அப்படின்னு மேடைக்கு மட்டுமே வீரவசனம் பேசுவாங்க. அதை சமரசம் எப்படி செய்யலாம் அப்படின்ற அந்த அறிவு கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ கல்லனும் பல்லனும் ஒன்றா நிற்கணும் அப்படின்னு அந்த திருமாறன்ஜி வந்து விரும்புகிறாரு அப்படின்னா நிறைய இடத்துல சொல்ல, என்னடா நான் கல்ல நீ பல்ல அவ்வளோதானே, ஒரு எழுத்து நான் டிஃபரெண்ட் இல்லை, என்ன பெருசாக கொண்டு போயிடுறோம், நான் உங்களை தானே குலதெய்வமாக வந்து இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வழிபட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் பொது மேடையில் வந்து அண்ணன் வந்து பேசியிருக்காங்க. இப்போ இன்றைக்கி ரெண்டு பேரும் ஏன் அந்த ஒரு இணக்கம், இன்றைக்கி ஆதிநாராயணத்தவரோட நாங்கள் ஏன் ஒரு இணக்கம் இருக்கோம்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அகமுடையார் சமூகத்தை, இப்போ ஏன் சமூகத்து மீது ஒரு இளைஞர் மீது தவறு இருக்குதோ, இல்லை அவங்க சமூகத்து மீது இது ஒரு தவறு இருக்குதோ, இதை பேசி சமரசம், இங்கே வாயா ரெண்டு பேரும் இனிமேல் வந்து ஏதோ ஒரு இதில் அடிச்சுக்கிட்டு சண்டை விட்டுக்கிட்டீங்க, இந்த நீ அவன் மேலே கேஸ் போட்டிருக்கியா, நீ இவன் மேலே கேஸ் கொடுத்துருக்கியா, இந்த ரெண்டு கேஸை வாபஸ் வாங்கிக்கோங்க, இனிமேல் நீங்கள் ரெண்டு அடிச்சுக்க கூடாது, சமரசமாக நண்பனாக இருந்துக்கணும், உனக்கு பிடிக்கல நீ இருந்துக்க, உனக்கு பிடிக்கல இருந்துக்கணும். அதாவது சாதியின் ரீதியாக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இருந்துக்கக்கூடாது. அதே மாதிரி நீ இந்த வழக்கில் வந்து போடக்கூடாது, நீ அந்த வழக்கில் போடாது, நீ அவர் மேலே வந்து பிசிஆர் வழக்கு போகிற, நீ அவர் மீது இந்த வழக்கு போகிற அப்படின்ற மாதிரி பேசி சமரசம் செஞ்சு இந்த வழக்கு பிசிஆர் வழக்கு என்பது பொய்யான பிசிஆர் வழக்கு இதுலேயே உடஞ்சு போகும். அதை விட்டு போட்டு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், நாங்கள் இருக்காலாம் ஒருங்கிணைச்சு பண்ணுறோம், அப்பாவி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கொந்தளிக்கிறது என்பது அதை எப்படி ஏற்படுதுன்னு தெரில. ஸோ சமூக ஒற்றுமை சமத்துவம் அப்படின்னா இதில் தான், அதாவது பொய் பிசிஆர் யாராவது போட்டாலும் சரி, சரிங்களா, பிசிஆர் சட்டம் என்பது இன்றைக்கி தேவேந்திர வேளாண் சமூகம் பட்டியலை விட்டு வெளியே போயிட்டோம்னா அந்த சட்டம் வந்து எங்களுக்கு பயன்பட போகிறதும் கிடையாது. அன்னை அந்த பட்டியலுக்குள்ள இருக்கக்கூடிய சமூகங்கள் தான் அது வந்து இது பண்ணணும், சரிங்களா. அது என்ன எவ்வளோ நாள் நடக்குன்னு தெரில. இந்த சட்டம் கடுமையான சட்டம்னு சில பேர் வந்து ஊடகங்களில் பேசிக்கிட்டு விளம்பரம் தேடி தர்றாங்க. சரிங்களா? அப்படி அந்த சட்டம் கடுமையான சட்டமாக இருந்தால் நேரம் உள்ளே உட்காந்து கம்பி எண்ணிட்டு இருக்கணும். இன்றைக்கி மேடைக்கு மேடைக்கு வாயிலேயே சவுடால் பேசிட்டு இருந்திருக்க முடியாது. அதை பற்றி நம்ம விரிவாக அடுத்த காலில் வந்து பேசுவோம். சொல்கிறேன் இந்த பிசிஆர் சட்டம்ன்றதுக்காண்டி. அப்போ ஒரு இடத்துல பொய்யான ஒரு பிசிஆர் வழக்கையோ இல்லை ஏதோ ஒரு என்ன அடிச்சுட்டேன் என்ன திட்டான் அப்படின்னு ஏதாவது பேசி போடுறாங்க அப்படின்னா சமரசம் செய்வீர்கள். ஏப்பா தேவையில்லாம இப்படி ஒரு கேஸை போட்டு எம்னா சம்மந்தமே இல்லாமல் சேர்த்து விட்டுருக்கீங்களப்பா, இங்கே வாப்பா, எல்லாம் நம்ம அண்ணன் தம்பியா ஒன்று நம்ம அண்ணா இருக்கணும்ப்பா, இனிமேல் அவன் உன்னோட பிரச்சனைக்கு வர மாட்டான்ப்பா, ஒரு அகமுடையார் சமூகம் இனிமேல் தேவேந்திரன் பிரச்சனை வர மாட்டான்ப்பா, அதே மாதிரி நீ நான் உன்னோட பிரச்சனை போகக்கூடாப்பா அப்படின்னு சமரசம் செய்யறதுக்கு அண்ணன் ஆதிநாராயணன் போன்ற நபர்கள் தேவை. ஒரு கலர் சமூகத்திலையா, ஒரு தேவேந்திர சமூகத்திலையா, இங்கே யார் பக்கம் இருக்கா, இப்போ இந்த பக்கம் ஏன் தேவையில்லாமல் அந்த சமூகத்துக்கு இது வந்து தேவையில்லாமல் ஒரு வழக்கு வந்து போட்டு வச்சிருக்கிறேன், இங்கே வாங்க ரெண்டு பேரும் எங்கள் தரப்புலையும் ஒரு இல்லை அவங்க தரப்புலையும் அண்ணன் திருமாறன் போன்ற நபர்களாக வந்து பேசி சமரசம் பண்ணி இந்த வழக்கெல்லாம் வேணாமியா விடுங்க, இதெல்லாம் போட்டு கேட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு போய் என்னையா சாதிக்க போகிறோம், நீ பேச உன் பேர் அண்ணன் தம்பியா சகோதரமாக இருங்கய்யா அப்படின்ற பேசுறதுக்கு தான் இந்த ஒற்றுமை பேசுறது இந்த விஷயங்கள்லாம் புரியுதா? ஆனால் ஒரு சில பேர் இதையே சுரண்டி விட்டு சுரண்டி விட்டு இதில் அரசியல் லாபம் தர்றதுக்கு தன்னை வளர்த்துக்கிறதுக்கு எத்தனை பேர் தெரியுறாங்க நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அப்போ அதுக்கு பலிகாடாக ஆகக்கூடாதுன்றது நம்மளோட நோக்கம். ஆனால் சௌத்ரி தேவரை நம்ம இதற்கு முன்னாடி நம்ம நேரில் பார்த்ததில்ல, அவர் ஐயா இமானுவேல் சேகரனை பற்றி தரைக்குறவாக பேசுகிறாரு, உரிமையில் பேசுகிறாரு அப்படின்றக்காண்டி அவரை வந்து நம்ம கடுமையாக வந்து பேசியிருந்தோம். அந்த படத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை பற்றி நம்ம பேசியிருந்தோம், அது சம்மந்தமாக தான் பேசுகிறோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் பேசும்போது ஒரு பிணைப்பு சொல்கிறாங்களே அந்த வார்த்தை அப்படின்றது யாருக்குமே சொல்ல அவசியம் கிடையாது. நான் நினச்சி நான் பெரிய ஆளுப்பா அப்படின்னு நினச்சிட்டு எத்தனை பேர் வந்து நான் பெரிய ஆள் அப்படின்ட்டு இப்படி காலை தூக்கிட்டு போகலாம். ஆனால் அதை தாண்டி தம்பி அப்படின்ற ஒரு உரிமையோட்ட வரணுங்கிற எண்ணம் அது எல்லாத்துக்குமே வந்துடாது. ஸோ கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே மாறணும். அதாவது நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கி அதில் ஆதாயம் தரணுன்றது நம்மளோட நோக்கம் வந்து கிடையாது. பாதிக்கப்பட்டது யாராக இருந்தாலும் அவங்களுக்கான நீதி கிடைக்கணுன்றதான் நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட மாற்று கருத்தே வந்து கிடையாது. சரிங்களா? நிறைய விஷயங்கள் பேசவும் முடியும், நிறைய விஷயங்கள் பேச முடியாமல் இருக்கும். அது உங்கள் தரப்புல இருக்கும், என் தரப்புல இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி சௌத்ரி தேவரானன் வந்து நம்ம அந்த இடத்துல பார்த்து ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இனிமேல் யோசிப்பார், தம்பி என் நம்பர் அவர்கிட்ட அண்ணன்ட்ட வந்து இல்லை, அண்ணன் நம்பர் என்கிட்ட இருந்தது, அப்புறம் மிஸ்டர் கால் நீ சேவ் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ நாளைக்கு பேசும்போது என்ன அன்றைக்கி இவ்வளோ தூரம் பேசிட்டு வந்துட்டு மறுபடியும் இப்படி பேசினே வருத்தமாக இருக்கனே, இது வேணாம்னா கடந்து நில்லுங்கண்ணே அப்படின்னு சொல்ல நம்ம உரிமையாக பேச முடியும். இப்போ அதற்கு முன்னாடி நான் ஃபோன் அடிச்சேன்னா அவர் எப்படி என்னை பார்த்துருப்பார், ரியாக்ட் பண்ணியிருப்பார், வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பார். புரியுதா? இப்போ நேரில் வந்து பார்த்து ஒருத்தர் சந்தித்து அறிமுகமாகிக்கிட்டு சமரசம் பேசுகிறதுக்கும் இல்லை சமத்துவம் பேசுகிறதுக்கும் ஃபோன்லேயே நம்ம வந்து பேசுகிறதுக்கும் வித்தியாசம் ஒன்று இருக்குல்ல. இப்போ பார்த்துட்டோம், நீ அடுத்த டைம் வரும்போது பரவாயில்ல தம்பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்க சமூகத்தை சார்ந்தவங்களும் இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ஒரு தலைவர் வந்து நம்ம பேசக்கூடாதுன்ற எண்ணங்கள் அண்ணனுக்கு வரலாம் இல்லையா? ஸோ அதை மனம் மாற்றணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். என்னை பொறுத்தவரை என்னென்னா, ஐயாவே இமானுவேல் சேனாரை ஒருத்தவங்க தவறாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணங்களை மாற்றணுன்ற எண்ணங்கள் தான் எனக்கு வந்து தோணுது. அதனால தான் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொரு கருத்துக்களை நம்ம பதிவு செய்யும் போது ரெண்டு தலைவர்களுக்குமே மதிப்பு மரியாதை கொடுத்து தான் நம்ம வந்து பேசுகிறோம். நம்ம வந்து ஒரு தலைவரை மட்டும் என்ன நம்ம நினச்சா பேசலாம்ல. இப்போ நான் நினச்சா பேசலாம், மற்றவங்க இப்போ நான் சௌத்ரி அண்ணன் சொன்ன மாதிரி இமானுவேல்னு சொன்ன மாதிரி நம்ம வந்து முத்துராமலிங்கம் சொல்லிட்டு எவ்வளோ நேரம் ஆக போவோம்? இதில் ஒன்றும் பெருசாக வந்து கிடையாது. அப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை, ஒரு சின்ன ஈகோ தான். அதாவது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு ஈகோ தான் பிரச்சனையே, சரிங்களா? இவரை போய் இந்த வார்த்தை சொல்லணுமா, சேகரன்னு சொல்லணுமா அப்படின்ற அந்த எண்ணங்கள் தான். இப்போ அண்ணனுக்கு மாறி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இதை தாண்டி இன்றைக்கி வந்து எல்லா சமூகமும், அதாவது நம்ம வந்து என்னோட சுயசாதி பெருமை மட்டுமே பேசிக்கிட்டு என்ன மட்டுமே உயர்த்தி பேசிக்கிட்டு மற்றவங்களாம் தரைக்குறவாக இழிவாக பேசிக்கிட்டு இருந்திருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி நிறையா பேரோட நட்பு வந்து சம்பாதிச்சிருக்க முடியாது. இன்றைக்கி எல்லா சமூகத்துலேயும் நட்பு இருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசும்போது தம்பி உண்மையிலேயே உங்கள் சமூகத்தில் வயசில் சின்ன பையனாக இருந்தாலும் உங்கள் நல்ல விஷயங்களை கொண்டு போகிறீங்க, யாருக்கும் சாதகம் இல்லாமல் பாதகம் இல்லாமல் உங்கள் சமூகத்தை பக்கத்து முழுமையாக நிற்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் யாருக்கும் சாதகமாகவும் இல்லாமல் பாதகம் இல்லாமல் முடிஞ்ச மட்டும் நியூட்ரலாக போகிறீங்க அப்படின்னு எல்லா சமூகத்தை சார்ந்த அந்த இயக்கம் வச்சுருக்கவங்க, லீடராக இருக்கவங்க நம்ம பேசுகிறாங்க, அந்த சமூகத்தை சார்ந்தவங்க பேசுகிறாங்க. அப்படிங்கிற இருக்கும்போது எனக்கு எப்படி வந்து ஒரு சமூகத்தை வந்து வன்மையாக பேசணும், கடுமையாக பேசணும்னு எனக்கு எண்ணங்கள் வரும். ஒரு சில பேருக்கு பதில் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டிய விதத்தில் தான். அதுக்குன்னு ரொம்ப கடுமையாக நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம பேச கிடையாது. அதற்கான விளக்கம் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறோம். அதாவது வந்து இப்போ தொடர்ந்து தேவேந்திர வேளாண் சமூகத்தை எஸ்சி, தலித்து, ஹரிஜன மக்கள் இல்லை வந்து அது என்னென்னவோ பேரெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பானுங்க. உனக்கு என்ன பிரச்சனை? உனக்குன்னு ஒரு சாதி இருக்குது, அந்த சாதி பேரை சொல்கிறது தான் நீ பட்டத்தை வந்து பயன்படுத்துகிற. அப்போ நான் அந்த கேள்வி கேட்பேனா இல்லையா? உன் சாதி பேரை சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு நீ பட்டத்தை நான் இந்த தேவமாறு தேவமாறு நீ சொல்கிறியே, அப்போ ஏன் வந்து நீ தேவேந்திர குல வேளாண் நான் இவ்வளோ போராட்டங்களுக்கு மத்தியும் நான் அரசாணை வாங்கியிருக்கேன், இதற்கு முன்னாடியே தேவேந்திர குலத்தான்னு எனக்கு சாதி சான்றிதழ் இருக்குது, குடும்பம்னு இருக்குது, இந்த பேர்லாம் இருக்குது, அதெல்லாம் ஏன் நீ வந்து மென்ஷன் பண்ண மாட்டேங்கிற? இப்போ அங்கே பசும்பொன்னில் குடும்பமார்களுக்கு 2 பேருக்கு நிலங்கள் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஐயா முத்துராம தேவர்களே பெயர் மாற்றப்படுது. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமார்கள் கொடுத்தான்னு சொல்கிறதுக்கு என் மனசு வரல. நிறைய பேத்துக்கு பள்ளர் சாதி கொடுத்தாங்க. அப்போ உனக்கு என்ன வன்மை இருக்குன்ற பார்த்தியா? அதுவும் குறிப்பாக உன் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுகளுக்கு மட்டும்தான் இந்த வன்மை இருக்குது. இன்றைக்கி அகமுடையார்களுக்கோ இல்லை கள்ளர்களுக்கோ இந்த இருக்கான்னு பார்த்தா அது கிடையாது. அப்போ நான் யாரை குற்றம் சாட்ட முடியும்? யார் இந்த விஷயம் சொல்கிறாங்க? அப்போ நான் அவங்கள சுட்டி காட்டி தானே ஆக வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம அதனால தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இதில் முரண்பாடு வரத்தானே செய்யும் ஒரு சில விஷயங்களில். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீ உனக்கான விஷயத்தை பேசு, அதில் மாற்று கருத்தே கிடையாது, எந்த இதுவும் கிடையாது அப்படின்றத நம்ம தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு வரோம். ஸோ அண்ணன் சௌத்ரி தேவரை நம்ம வந்து சந்திக்கிறோம், அவர் அவரோட மண்ணில் மாறப்போகுது, அவரை நம்பாதீங்க அப்படின்றத நம்ம சமூகம் அப்படி வந்து எடுத்துக்கூடாது. என்னை பொறுத்தளவு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்ன வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், என்னை பொறுத்தளவு ஐயா இமானுவேல் சேனாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா முதல் கண்டனமாக என்னோட கண்டனமாக தான் இருக்கும், என்னோட எதிர்ப்புகளாக தான் இருக்கும். சரிங்களா? நம்ம சமூகத்தில் எத்தனையோ கட்சி இயக்கங்கள் இருந்தாலும் ஏன்னா இதே மாட்டு சமூகங்களை பாருங்கள், இதே அவங்க தலைவரை பற்றி பேசினா 50 பேரும் கொந்தளிப்பாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் போல கண்டன குரல்களை எழுப்பாங்க. ஆனால் நம்ம சமூகத்தில் எழுப்புறதுக்கான பெரும்பான்மை ஆட்கள் வந்து கிடையாது. சரிங்களா? அப்போ அதுக்கான விஷயங்கள் பண்ணுறோம். அதில் ஒரு தம்பியோட சொன்னார், ஏய் நீனு சௌத்ரி மாற்றி மாற்றி திட்டுன்னு இந்த சமூக இளைஞர் தான் பாதிக்கப்பட்டாங்கன்னு. இது வரைக்கும் சௌத்ரி என்ன திட்டமும் சரி, அவங்க இந்த தரப்பில் என்ன திட்டமும் சரி, எங்கள் தனிப்பட்ட நபரில் தான் பேசியிருக்காரு தவிர நீ சமூகம் அடிச்சுக்கிட்டோ வழக்கில் செஞ்சுக்கோ யாருமே கிடையாது. முட்டாள்தனமாலாம் சில பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தானுங்க, அது யார் எந்த ஆளுன்னோட தெரியல. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒருத்தரை மனம் மாற வைக்கணும், அவளோட நிலைப்பாடை மாற்றணும் தான் நம்மளோட நோக்கம். என்றைக்குமே சுயசாதி பற்றோடையும் பிரசாதி நட்போடையும் பலன் தான் நம்மளோட நோக்கமாக கொண்டு போயிட்டுருக்கோம். அதன் நோக்கத்தில் தான் இது வரைக்கும் நம்ம செயலாக கொண்டு போயிட்டுருக்கோம். சில விஷயங்களில் வரலாற்றின் அடிப்படையில் எல்லாருக்கும் முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, அவங்கவுங்க வரலாறை, பெருமைக்குரிய வரலாறை, உங்களுக்கான பாண்டியன்னு ஒரு ஆதாரம் இருக்கா, நிறைய விஷயங்கள் வந்து பேசுங்க, அதை மாற்றுக்கிறது வந்து கிடையாது. ஆனால் நீ பாண்டியர்கள்னு சொல்லக்கூடாது, அடுத்தவனை வந்து இழிவுபடுத்தக்கூடாது. இந்த ஜெராக்ஸ் குரூப்னு சொல்கிறது, இந்த வரலாற்று திருடுன்னு சொல்கிறது. இப்போ இதே வார்த்தை நீ தான் திருடேன், நீ எந்த நிலத்தில் வாழ்ந்த, நீ தானே திருட்டு போய் அப்படின்னு சொன்னால் அப்போ கோவம் வரும்ல. அப்போ யாருக்கு கோவம் வருமோ, அவங்களுக்கு கோவம் வருதோ இல்லையோ, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவங்களுக்கு கோவம் வரும்ல. அதுதான் மாறணும் நம்ம நினைக்கிறோம், சரிங்களா? அதை ஒரு சில பேர் வந்து நினைக்கிறாங்க. சரி பார்ப்போம், இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம அதையும் சரி செஞ்சு அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து கடந்து போகிறதுக்கான விஷயத்தை வந்து முன்னெடுப்போம். அதனால் வந்து என்னை பொறுத்தளவு அண்ணன் சௌத்ரி தேவரை வந்து சந்திச்சதுலையும் அவர்கிட்ட சில விஷயங்கள் பேசினது, ஏன்னா அண்ணன் முக வயவனருக்காகட்டும் அண்ணன் பூமிராஜர் கோணருக்கு தெரியும் நாங்கள் என்ன எவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக வந்து அண்ணன் சௌத்ரி தேவர் வந்து இனிமேல் பொது வழியில் வந்து ஐயாவே இம்மானுவேல் சேகரன் வந்து தரைக்குறவாகவே எந்த வார்த்தையும் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து இருக்குது. ஸோ அதன் அடிப்படை தான் போகிறோம். அப்படியே பேசினாலும் நீ உரிமையாக வந்து அண்ணன்ட்ட ஆனால் என்னன்னே மறுபடியும் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம உரிமையாக கேட்போம். வரக்கூடிய காலங்களில் சமூக ஒற்றுமை, சகோதரத்துவம் வளரணும் தான் நம்மளோட நோக்கம். அதனால தான் சுயசாதி பற்றோடையும் பிரசாதி நட்போடையும் பலனும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம மேற்கோள் காட்டி நம்ம தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். மருதநக்குடிகளான என்றைக்குமே தேவேந்திர வேளாளர் சமூகம் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் சொல்லிட்டு மீண்டும் ஒரு காலம் சந்திக்கிறேன். நன்றி.